சிறப்பு காட்சிகள் என்ற பெயரில் சமூக சீர்கேடுகளை அனுமதிக்க முடியாது. எனவே தமிழக அரசு உடனடியாக முதல் நாள் சிறப்பு காட்சிகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என வேல்முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் பண்ருட்டி தொகுதி எம் எல் ஏவுமான வேல்முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து போராடி வரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி திரையரங்குகளில் நடைபெறும் முதல் நாள் சிறப்பு காட்சிகள் குறித்து தீவிர கவலை கொள்கிறது. பண்டிகை நாட்களில் அல்லது புதிய திரைப்படங்கள் வெளியாகும் முதல் நாளில் அதிகாலை காலை சிறப்பு காட்சிகள் எனப்படும் தனி காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இது நேரடியாக பொதுமக்களின் வாழ்க்கையில் சுமையையும் ஒழுங்கின்மையையும் உருவாக்குகிறது. அரசு நிர்ணயித்த காட்சி நேரம் மாற்றி அமைக்கப்படுவதோடு டிக்கெட்களின் விலையும் விதிகளை மீறி விற்கப்படுகின்றன. சட்ட ஒழுங்கு சீர்குலைவு அதிகாலை காட்சிகளால் கூட்ட நெரிசல், சண்டை, போக்குவரத்து தடங்கல் மற்றும் விபத்துகள் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றன. மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதோடு பள்ளி கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை தவிர்க்கும் நிலையும் உள்ளது. சமூகத்துக்கு தீங்கையும் பொதுமக்களுக்கு அன்றாட பயணத்தில் சிரமத்தையும் குடும்பங்களுக்கு பொருளாதார சுமையையும் ஏற்படுத்துகிறது. சிறப்பு காட்சிகள் என்ற பெயரில் சமூக சீர்கேடுகளை அனுமதிக்க முடியாது. எனவே தமிழக அரசு உடனடியாக முதல் நாள் சிறப்பு காட்சிகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அரசு நிர்ணயித்த காட்சி நேரங்கள் மற்றும் டிக்கெட் விலை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என்றும் விதிகளை மீறுபவர்களின் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது. திரைப்படம் கலை அனுபவமாக இருக்க வேண்டும். அது சில தனியாரின் லாபத்திற்காக மக்களின் மீது திணிக்கப்பட்ட சுமையாக மாறக்கூடாது. எனவே முதல் நாள் சிறப்பு காட்சிகளை உடனடியாக ரத்து செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என வேல்முருகன் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.